டேஸு
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.
சர்டிஃபிகேஷன் வந்து ஒன்லி தேர்ட்டீன் ஜூலை ஹிந்தில எடுத்தேன்.
இது இப்போ வந்து ஒரு ஹாரஸ்கோப் வந்து நான் இதில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமா,
இந்த ஹாரஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா
தூங்கணும் தூங்கணும்னு நினைக்கிறேன், ஆனா எல்லாம் லேட் ஆகுது. எங்க மில்க் மேன் வந்து டென் ஃபார்ட்டி ஃபைவ் லெவனுக்கு வருவார். அதுக்கப்புறம் தான் தூங்குவேன்.
லக்னம் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா
ம். கூப்பிடலாம் கூப்பிடலாம், இல்லைனாலும் எழுப்பி கூப்பிடலாம்.
சிம்ம லக்னம். அதில் வந்து சுக்கிரன் இருக்கார். ஸோ லக்னத்துலேயும் சுக்கிரன் இருக்கிறது வந்து ரொம்ப
ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் தூங்கிடுவேன்.
நல்லா ஃபேராக இருக்கும்.
பால்கார
ரெண்டாவது வீட்டில் சந்திரன் சந்திரன் இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் வார்த்தைகள்லாம் நல்லா இனிமையாக பேசுவாங்க.
இல்ல, ஆனா டென் ஃபார்ட்டி ஃபைவ் இப்போதான் வந்திருக்காரு. Ten thirty.
இப்போ நாலாவது வீட்டில் வந்து கேது மாந்தி இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை வந்து சிறப்பு அடையாது, நிச்சயம் கஷ்டம்.
இவரு உங்கனால எங்க வீட்டுல சண்டையே வருது அப்படின்னு, நீ முதல்ல தூங்குறியா நான் முதல்ல தூங்குறேனா,
பத்தாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி ராகு இருக்கார். பத்தாவது வீட்டில் வந்து ஒரு பாவி இருக்கிறது நல்லது.
சும்மா அந்த மாதிரி ஜோக் பண்ணிட்டு
ஆனால் ஏழாம் அதிபதியோட ராகு சேர்ந்து இருக்கிறதுனால வந்து குடும்ப வாழ்க்கை சிறக்காதுன்னு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லிட்டேன். பன்னெண்டில் வந்து செவ்வாய் குரு இருக்குது. பன்னெண்டில் செவ்வாய் கூடாது, ஐன சைன வாழ்க்கை பாதிக்கப்படும். அந்த குரு இருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் சேஃபர் சைடில் இருக்கலாம். இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தான். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை தான் திருமணம் பண்ணணும். இல்லைன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்படையாது. கூடுமானவரை இவங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே கண்டம் இருக்குது. இது நான் பார்த்த அனுபவம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. கேந்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழில் பிளானட்ஸில் பத்தில் இருக்குது. அதனால் வந்து ஒரு நாலு பிள்ளை இருக்குது, மூணு பிள்ளை இருக்குது. அதனால் தாங்கும். எக்கனாமிக்கெலாம் வந்து பெரிய சஃபரிங் வந்து லைஃப் டைமாக இருக்காது. கேந்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. கேந்திரத்தில் வந்து ஒரு சாரி திரிகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றில் மட்டும்தான் சுக்கிரன் இருக்குது, அஞ்சில் ஒம்பதையும் கிடையாது.
செவன் இருந்தாலே போதும்.
ஸோ பாக்கியாதிபதி பார்க்கலாம். பாக்கியாதிபதி தான் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்குறாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. பாக்கியாதிபதி வந்து பன்னெண்டில் இருக்கார், செவ்வாயோட சேர்ந்துருக்கார்,
ஆமாமா, அது கண்டிப்பா கிடைக்கும்.
ஏழாம் அதிபதியோட சேர்ந்துருக்கார்.
ஆ ஆ
இல்லை இல்லை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
ஆ அதான் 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 அதான். ஆ.
ஒம்பது. பாக்கியாதிபதி வந்து நம்ம குருவோட சேர்ந்திருக்கார். பாக்கியாதிபதியே செவ்வாய் தான். பட்டு செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது. ஆனால் வந்து குரு வந்து செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்குங்க. குரு வந்து உச்சம், செவ்வாய் வந்து நீசம். பட்டு தோஷம் இல்லைங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அது அதனுடைய புத்தியை வந்து காட்டிடும். கூட குரு இருக்கிறனால கொஞ்சம் ஒரு சேஃபர் சைடு, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ உங்களுக்கு எத்தனை பிளானட்டு ஆட்சி உச்சம்னு பார்க்கலாம். புதன் ஒன்று ரூலிங், செவ்வாய் வந்து நீசம், குரு வந்து ஒரு உச்சம், ரெண்டு ரெண்டு பிளானட் தான் வந்து ஒரு பிளானட் ஆட்சி, ஒரு பிளானட் வந்து உச்சம். இது வந்து நார்மல் ஹாரோஸ்கோப். ஆனால் ஃபேமிலி இஷ்யூஸ் வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது. இப்போ பன்னெண்டாம் வீடு அதிபதி அதில் உள்ள கிரகத்தை பொறுத்து அந்த அயன சயன போகம் இருக்கும். அயன சயன போகங்கிறது குழப்பமான நிலையிலே இருக்கும். இந்த பன்னிரெண்டாம் அதிபதி வந்து சந்திரன். இந்த அயன சயன போகம் தாம்பத்தியம் வந்து ஒரு குழப்பமான நிலையிலேயே இருக்கும். பன்னெண்டாம் வீட்டை வந்து நம்ம அயன சயன போகத்தை பார்க்குறப்ப அது எந்த அதிபதியினுடைய வீடு அப்படிங்கிற பாட்டு தான் நம்ம சொல்லணும். செவ்வாயோட வீடாக இருந்தால் ரொம்ப மோசமாக இருக்கும். குருவோட வீடாக இருந்தால் கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். சூரியனோட வீடாக இருந்தால் ஆதிக்கம் செய்யும். தாம்பத்தியத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் ஜெயிப்பேன், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ ஒரு ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணுறப்ப வந்து நான் சிம்பிளாக தான் நான் சொல்லியிருக்கேன். அஞ்சு நிமிஷம் தான் டைம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். என்னுடைய சேனல் ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.